வணக்கம், இது என் வழி இயற்கை வழி. நான் உங்க ராஜமுரளி. இப்போ இந்த நிகழ்ச்சியில நீங்க பார்க்க போறது எதை பத்தினா, பாத அழகு எந்த வரைக்கும், கொலுசு வரைக்கும். இப்போ பாதம் அப்படின்னு சொன்னா அது வந்து மெயின்டெனன்ஸ் ரெகுலரா பண்ணும்போது தான் அந்த அழகு கிடைக்கும். ஒரு முக அழகு நம்ம எப்படி ப்ளீச், ஃபேஷியல், ஸ்க்ரப் அப்படின்னு வெரைட்டிஸா போடுறோம் இல்லையா, அதே மாதிரி பாதத்துக்கும் நம்ம சின்ன விஷயமா ஒன்று செய்யணும். அது என்னன்னா ரொம்ப ஈஸிங்க. இந்த குறிப்பு வந்து நீங்க எல்லாரும் எழுதி வச்சுக்கோங்க. புங்கங்காய், பூலாங்கிழங்கு, வெட்டிவேர், இந்த மூணு நீங்க ஒரே அளவு கடையில வாங்கிக்கோங்க. வாங்கி அரைச்சு தூளா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லா வீட்லயும் ஒரு ரஃப் சர்ஃபேஸ் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. முன்னாடிலாம் தோட்டம் இருந்தது, புல்வெளி இருந்தது, பின்பக்கம் இருந்தது, கரகரன்னு தரை இருக்கும். இப்பவும் இண்டிவிஜுவல் ஹவுசஸ்ல அதெல்லாம் இருக்கு. அப்படி இல்லைன்னா மாடர்ன் பிளாட்ஸ்ல சில ப்ரமோட்டர்ஸ் வந்து ஒரே ஒரு ஸ்கொயர் இந்த மாதிரி ரஃப் சர்ஃபேஸ் பாத்ரூம்குள்ள வைக்கிறாங்க. அந்த மாதிரி ரஃப் சர்ஃபேஸ் இருக்கிற இடத்துல நீங்க வெளியில போயிட்டு வந்த உடனே வாஷ் பண்ணும்போது இந்த தூளை கொஞ்சம் போட்டு தண்ணியும் அதில் விட்டுட்டு ரெண்டு பாதத்தையும் நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஒன்ஸ் இன் அ வீக் மேல் பக்கம் எப்படின்னா நகம், அதுக்கப்புறமா அந்த ஆங்கிள் வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த கணுக்கால் வரைக்கும் கருப்பு இருக்கும். அது வரைக்கும் இந்த தூளை போட்டு நீங்க ஜஸ்ட் வாஷ் பண்ணுங்க. நகத்துல இருக்கிற அழுக்கெல்லாமும் போகும். அதே மாதிரி கணுக்கால் கருப்புங்கிறது ஆகாம பாத்துக்கலாம். அதை தவிர கொலுசு போடுறவங்களுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, கொலுசும் பளபளப்பாகும், கொலுசுல இருக்கிற அழுக்கும் நீங்க போக்கிக்கலாம். அப்படியே அதை கழட்டி வைக்காம அப்படியே கிளீன் பண்றதும் ஒரு மெத்தட் தான். என்ன நேயர்களே, உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க உங்க பாதத்தையும் உங்க கொலுசையும் பார்த்துக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. மீண்டும் உங்களை இதே மாதிரியான நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜமுரளி.